Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் பிரதோஷம் என்பது 2 முறை வரும். இதில் ஒரு பிரதோஷத்தை வளர்பிறை பிரதோஷம் என்றும் மற்றொரு பிரதோஷத்தை தேய்பிறை பிரதோஷம்னு நாம் சொல்லுவோம். அப்படி வரக்கூடிய பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானை நினைத்து விரதமிருந்து பிரதோஷ நேரத்தில் அவர்களுடைய கோவிலுக்கு சென்று அவரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பான ஒன்று. அப்படி கோவிலுக்கு சென்று வழிபட முடியாதவங்க உங்களுடைய வீட்டிலேயே சிவனை நினைத்து நீங்க சாமி கும்பிடலாம். இப்படி இன்று புதன்கிழமை வரக்கூடிய இது வளர்பிறை பிரதோஷம். இந்த நாளன்று சிவபெருமானை எந்த முறையில் வழிபட்டால் அவருக்கு பிடித்தமான இந்த இனிப்பு பொருளை வைத்து நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா சிவபெருமானின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்பதை பற்றி இந்த ஆன்மீக பதிவில் நாம் பார்க்கலாம். சிவபெருமானின் அருளை பரிபூரணமாக பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய பிரதோஷ நேரத்தில் வழிபாடு முறை என்னவென்றால், இப்போ பிரதோஷ நேரம்னா மாலை நேரத்தில் வரும் அந்த 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் வரும் அந்த மணி நேரம்தான் பிரதோஷ நேரம். இப்போ பிரதோஷம் அன்று காலையிலேயே எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி சுவாமி படத்துக்கு முன்னாடி நீங்கள் கற்பூர தீப தூப ஆராதனை அனைத்தையும் நீங்கள் காட்ட வேண்டும். இப்போ உங்களோட உடல்நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் சாப்பிடாம இருக்கிறது, விரதம் இருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு சில பேரெல்லாம் ஒரு நாள் முழுவதுமே நான் சிவபெருமானை நினைத்து என்னால் சாப்பிடாம அவரை நினைத்து வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் இருக்கலாம். என்னால் முடியாது, எனக்கு உடம்பு ஒத்துழைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க எளிமையான ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா 3 வேளையுமே லைட்டான ஃபுட்டை எடுத்துக்கோங்க. இப்போ எந்த முறையில் நாம் விரதம் இருந்தாலும் இந்த வழிபாட்டை நாம் செய்யும் பொழுது சிவபெருமானின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கம், ஒரு சிவன் சிலை ஏதாவது நீங்கள் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த பிரதோஷ நேரத்தில் அபிஷேகம் நீங்கள் செய்ய வேண்டும். சிவன்லிங்கம் வீட்டில் இருக்கிறவங்க வீட்டில் நீங்கள் நிச்சயமாக அபிஷேகம் செய்ய வேண்டும். இப்போ அபிஷேக பொருட்கள் உங்களால் என்ன முடியுமோ, ஒரு 3 பொருள், 4 பொருள், 4 பொருள் வேணால் 3 பொருள், 5 பொருள், ஒற்றைப்படை எண்ணிக்கையில் அபிஷேக பொருட்களை நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த பொருளையும் வைத்து அபிஷேகம் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றும் வேணாம், பன்னீரை வைத்து நீங்கள் கண்டிப்பாக சிவபெருமான் சிலைக்கு நீங்கள் சிவலிங்கத்திற்கு நீங்கள் அபிஷேகம் பிரதோஷ மாலை வேளையில் நீங்கள் செய்ய வேண்டும். முடிந்த அளவுக்கு பிரதோஷ வேளையில் இந்த அபிஷேகத்தை செய்யுங்க, சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி இந்த நேரத்தில் உங்களால் இந்த அபிஷேகத்தை செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ ராகு காலம், யமகண்டம் அந்த நேரத்தை நீங்கள் தவிர்த்துட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் அபிஷேகத்தை செஞ்சுக்கலாம். அடுத்ததாக சிவபெருமானுக்கு நான் சொன்ன இனிப்பு பொருள் என்னன்னா, அவருக்கு சுத்தமான பசு நெய்யில் செய்த இனிப்பு ரொம்ப விருப்பமானது. அதனால சுத்தமான நெய்யில் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக வைக்கணும். இப்படி வச்சுட்டு அவருக்கு முன்பாக 2 நெய் தீபங்களை ஏற்றி வைக்கணும். அவருக்கு உதிரி பூக்களை வச்சு நீங்கள் அவருடைய மந்திரம் சொல்லணும். என்னென்னா, தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றின்னு மனம் உருகி அந்த உதிரி பூக்களை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும். வீட்டில் சிவலிங்கமோ சிவன் விக்கிரமோ இல்லைன்னா சிவபெருமானின் படத்துக்கு முன்பாக நெய் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். 2 நெய் தீபம் ஏற்றி வைத்து அவருக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். கோயிலுக்கு செல்ல முடியும்னு நினைக்கிறவங்க கோயிலுக்கு போயிட்டு கோயிலில் ஒரு ஓரமாக உட்காந்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும். சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்காக பன்னீரை நீங்கள் கோயிலில் நீங்கள் வாங்கி கொடுங்க. எப்படி இருந்தாலும் பிரதோஷ நேரத்தில் இந்த மந்திரத்தை யார் ஒருவர் மனதார சிவபெருமானை நினைத்து சொல்கிறாங்களோ அவர்களுக்கு சிவபெருமானின் அருள் என்பது பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். இப்படி புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் பிரதோஷ நாளை நீங்கள் தவற விடாதீங்க. சிவபெருமானின் அருளை நீங்கள் பெறணும்னா இந்த நாளில் நீங்கள் உங்கள் வீட்டில் சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்யுங்கள். நன்றி.